Multilac 3-in-1 waterproofing paint உங்கள் வீட்டிற்கான முழுமையான தீர்வு. Multilac 3-in-1 speed ப்ரைமரானது உட்புற மற்றும் வெளிப்புற சுவர்கள், கான்கிரீட் மற்றும் பிளாஸ்டர் போன்றவற்றிற்கு உகந்த நீரினை அடிப்படையாக கொண்ட பிரைமர் பூச்சாகும். Multilac 3-in-1 waterproofing paint தனித்துவமான பண்புகளை கொண்ட ஒரு விசேட தயாரிப்பாகும். இது சிறந்த நீர் தடுப்பு மற்றும் உட்புகவிடா திறனுடன் நீர் சேதத்திலிருந்து இணையற்ற பாதுகாப்பை வழங்குகின்றது. பிரைமரை பயன்படுத்துவதற்கு ரோலர் அல்லது தூரிகையை பயன்படுத்தவும். படிமுறை 1. 3-in-1 speed பிரைமரை அண்டர்கோட்டாக பயன்படுத்தவும். படிமுறை 2. Multilac 3-in-1 waterproofing பெயிண்டை இரண்டு அடுக்காக பூசுங்கள். ரோலர் அல்லது தூரிகையை பயன்படுத்தவும். பாவனை முறை. Multilac 3-in-1 waterproofing paint உட்புற மற்றும் வெளிப்புற சுவர்களுக்கு பயன்படுத்தலாம். உயர் நீட்சித்தன்மை. அதன் நெகிழ்வுத்தன்மை உள்ளகப் பிளவு, ஈரப்பதன் மற்றும் மாசுக்களின் ஊடுருவலில் இருந்து மேற்பரப்பை பாதுகாக்கிறது. Multilac 3-in-1 waterproofing paint உங்கள் வீட்டிற்கான முழுமையான தீர்வு. மேலதிக விவரங்களுக்கு அழைக்கவும் 070 522 25 55.